வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மற்றொரு புதிய சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான வீடியோ இந்த வீடியோ மீனராசியை பற்றிய வீடியோ மீனராசி நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எதிரிகளை துவம்சம் செய்யும் மீனராசி கடந்த ஒரு ஆண்டாக மீனராசி அன்பர்களை யாருக்கிட்ட போய் நீங்க பேசினாலும் அவங்க சொல்லக்கூடியது மூணு பாயிண்ட் ஒன்று எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் தடங்கள் வருது சார் எதுவுமே சுலபமா நடக்க மாட்டேங்குது ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பால் பாக்கெட் வாங்க போனா கடை மூடி இருக்கான் சார் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் சாப்பாடு இல்லை சார் டிஃபன் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஒரு மாத்திரை கடை வாங்க போனால் நம்ம கேட்குற மாத்திரை இல்லைன்னு சொல்கிறாங்க இப்படியாக வாழ்க்கை இருக்குது சரி இந்த தடங்களெல்லாம் மீறி எப்படி அடித்து பிடிச்சி வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனா வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சு சரி பஞ்சர் கடைக்கு போ பஞ்சர் போட்டு ஆஃபீஸுக்கு லேட்டாக போனால் ஆஃபீஸில் ஏன்னா உனக்கெல்லாம் அறிவே இல்லையா எத்தனை தடவை சொல்கிறது லேட்டாக வரேன்னு சொல்லி அவர் கேட்குறாரு சரி அங்கே இருக்கிற இப்போ ஃபைல்ஸ் எல்லாம் புரட்டி போட்டு மாடு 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 மாறி வேலை செஞ்சால் பக்கத்தில் இருக்கிறவன் பேர் வாங்கிட்டு போயிடுறான் இதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு டயர்டாக ஏழு எட்டரை மணிக்கு சென்னை டிராஃபிக்கில் ஊஞ்சி ஆஞ்சி வந்தோம்னா வீட்டில் பொண்டாட்டி கழுவி கழுவி ஊற்றுறாங்க ஸோ இதுதான் வாழ்க்கை தினசரி வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கை இருந்தால் அது என்னது அது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை கடந்த ஓராண்டாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மீனராசி அன்பர்களே இதுல பெண் மீனராசி என்பர்களுக்கும் விதிவிலக்கு இல்லை புருஷன் சொல்ற பேச்சை கேட்க சரியாக சரியா வேலைக்கு போறது இல்லை மரியாதையா இல்லை குழந்தைங்களை சரியா பார்த்துக்கிறது இல்லை வீட்டில் ஹெல்ப் பண்றது இல்லை இதுக்கு மேல லட்சம் குவரிஸ் இருக்கு பெண் மீனராசி என்பர்களுக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது சொன்னால் ஒரு வருஷம் ஆயிடும் ஒரு வீடியோக்கே ஆக இந்த மீனராசியை நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு இப்ப இனிமேல் என்ன நடக்க போகுது என்ன அதிசயம் நிகழப்போகுது அதை பற்றி தான் பார்க்கப்படும் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி மூன்று நட்சத்திரங்களை அடங்கிய மீனராசி அன்பர்களே இதில் பூரட்டாதி மட்டும் பார்த்தீங்கன்னா நான்காம் பாதம் வந்து மீனராசியில் தொடங்கும் பிறகு உத்தரட்டாதி நாலு பாதமும் ரேவதி நாலு பாதமும் அடங்கி இதில் இருக்கும் இப்போ குரு பகவானுடைய வீடு மீனராசி இந்த வீட்டில் பூரட்டாதி நாலாம் பாதம் என்பது குருவுடைய நட்சத்திரமே உத்தரட்டாதி என்பது சனி ரேவதி என்பது புதன் குருவுடைய வீட்டில் குருவுடைய நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம் நாலாம் பாதமாக ஒன்று நிற்கிறது நெக்ஸ்ட்டு வந்து உத்தரட்டாதி சனி குரு சனி புதன் இதில் வேடிக்கை என்னென்னா அதிசயம் என்னென்னா இந்த புரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெகுவாக வாழ்க்கை சிறப்பாக இருப்பதில்லை சுய நட்சத்திரமாக இருந்தாலும் கூட கல்விக்கே சிரமம் கஷ்டப்படணும் பின்னாடி வேலைக்கு திருமணத்திற்கு குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கு வாழ்க்கையில் போராட்டம் அவமானம் அசிங்கம் சந்தித்து சந்தித்து மனசெல்லாம் மறத்தே போச்சு அடுத்தபடியாக உள்ள உத்திரட்டாதி சாரம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல இந்த மூன்று நட்சத்திரங்களில் உத்திரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய வீட்டில் ஓரளவுக்கு பரவாயில்ல ஆன்மீக எண்ணங்கள் தெய்வ பக்தி தெய்வ ஆலயங்களை நோக்கி நோக்கி போறது தெய்வ கோவில்களுக்கு எங்கே வந்து படம் எடுத்துகிட்டு போகிறது வேறு வேறு கோவில் ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு ஊரில் வாலண்டரி சர்வீஸ் பண்ணணுங்கிறது எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவியாக போகணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய உருவாகும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எல்லோருக்கும் அல்ல எண்பது சதவிகித அன்பர்களுக்கு பிறகு ரேவதி இந்த ரேவதி நட்சத்திரத்தில் மீனராசியில் பிறந்தாலே திருமணத்தில் பிரச்சனை வருங்கிறது நூறு சதவிகித உண்மை விதி விளக்குகள் விதியாக முடியாது ரேவதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறக்கக்கூடிய அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையாது இம்சையாக இருக்கும் நம்ம சொல்ற எத்தையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு கணவன் அந்த மாதிரி ஒரு மனைவி தான் வராங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே ஆப்போசிட்டா நினைக்கக்கூடிய கணவனோ மனைவியோ அமைகிறதுனா உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் இருக்கு அர்த்தம் பேசிக்கலி இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் சாஃப்டாக தான் இருப்பாங்க ஸ்பெஷலி பெண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மென்மையான தன்மையுடையவர்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் மட்டும் அப்படியே ஒரு காஸ்மோரா பேய் மாதிரி மாறிடுவாங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் விஸ்வரூபம் எடுப்பாங்க பயப்படுற மாதிரி இருக்கும் அவங்களுடைய வேகம் அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே அண்டு நினைச்சே பார்க்க முடியாத சாதனைகளை புரியக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய சுய முயற்சியால் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல பெண்களுக்கு இந்த ஜென்ரேஷனில் பொறுமை கொஞ்சம் கம்மி பட் முன்னாடி ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு எழுபதுகளில் எண்பதுகளில் பிறந்த பெண்கள் இல்லை அறுபதுகளில் பிறந்த பெண்கள் ஐம்பதுகளில் பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையின் வடிவமாகவே வாழ்ந்து முடிச்சிட்டாங்க கணவன் என்ன செஞ்சாலும் பொறுமை தனக்கு என்ன அநீதி நடந்தோ அதையே ஏற்றுக்கிட்டு அதையே கரெக்ட்டுன்னு நினைச்ச மனோபாவத்தில் வாழ்ந்த படித்த பெண்கள் லட்ச பேர் உண்டு ஆக தோராயமாக இந்த மீனராசியில் பிறந்து ஒரு சனி பகவானுடைய உத்தரட்டாதி சாரத்தில் பிறகுறாங்கன்னு வச்சுக்கோங்க நட்சத்திரத்தில் பத்தொம்பது ஆண்டு காலங்கள் சனி திசை அடுத்து ரேவதி நட்சத்திரம் பதினாறு ஆண்டு காலங்கள் புதன் திசை ரெண்டும் சேர்த்தா முப்பத்தி அஞ்சு அதுக்கப்புறம் ஒரு கேது தசை ஒரு ஏழு வருஷம் முப்பத்தஞ்சு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் சுக்கரதசை உள்ள போகும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில விடிவு காலம் பிறக்குது கதவுகள் திறக்கிறது எல்லோருக்குமல்ல பல மீனராசி அன்பர்கள் சுக்கரன் உங்கள் சுய ஜாதகத்தில் ஓரளவு நல்லபடியாக இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை சுக்கரதசையில் அளவுக்கு உச்சியை தொடங்கிறார்கள் மீனராசியில் பிறந்தவர்கள் குறிப்பா இது ஒரு இந்த இந்த வார்த்தையை ரொம்ப உற்று கவனிக்கணும் சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மீனராசியாக இருந்தால் இந்த வீடியோ நீங்க பார்த்தே ஆகணும் இது உங்களுக்கான வீடியோ உங்களுக்கு ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசு ஆகுது நீங்க சினிமா துறையில் இருக்கீங்க சுக்கரதை நடக்குதுன்னு சொன்னா சார் இது உங்களுக்கான வீடியோ இந்த சுக்கரன் உங்க சுய ஜாதகத்தில் ஓரளவு சுபத்துவ வலுமை பெற்று இருக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் வாழ்க்கை விண்ணை தொடப்போகிறது என்பது நிச்சயமான உண்மை சத்தியமா நடக்குங்க நீங்க நினைச்சது இந்த மீடியா துறையில சாதிக்க முடியும் நடிகனாக நடிகையாக ஒரு டைரக்டராக எடிட்டராக கேமராமேனாக நினைத்ததுக்கு மேலவே உயரங்களை எட்ட முடியும் ஒரே வித்தியாசம்தான் கிரகங்கள் எல்லாம் காத்திருக்கு ரெடியா இருக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா நான் ரெடி நீங்க ரெடியா அப்படின்னு கிரகம் உங்களை பார்த்து கேக்குறது கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னு சொன்னா அடிச்சு தள்ளிட்டு போவீங்க இதுவரைக்கும் மீனராசி என்பர்களுக்கு ஒரு வருடமாக நடந்து வரக்கூடிய இடரசனியானது இப்ப எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய காலகட்டத்தை நெருங்கி இருக்கிறது மீனராசி அன்பர்கள் எத்தனை எத்தனை எதிரி வீட்லேயே எதிரி வெளியில எதிரி உங்களுக்குள்ளேயே ஒன்று ரெண்டு இருப்பாங்க முதல்ல அவங்களை கிளியர் பண்ணுங்க ஆனா நீங்க என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா வரக்கூடிய புத்தாண்டு என்பது வரக்கூடிய காலங்கள் என்பது மீனராசிக்கு வந்து அப்படி ஒரு பொக்கிஷமான காலமாக வருகிறது ஏடரசனியில இருந்த மீனராசி என்பர்கள் எத்தனை பேர் இந்த ஆண்டே நல்ல வேலை கிடைச்சி செட்டில் ஆயிருப்பாங்க பாருங்க இதெல்லாம் இல்லையா அந்த அற்புதங்கள் கிடைக்காதவர்கள் ஒன்று ரெண்டு பேர் நான் சுய ஜாதகத்தை பார்க்கணும் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு கட்டணத்தை கட்டி தான் அதை வாங்கி நான் உங்கள் ஜாதகத்தை தொட்டு உங்களுக்கு உண்டான துல்லியமான வாழ்க்கை பலன்களை சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறேன் நீங்கள் முயற்சி திருவினையாக்கும் நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுடைய வாழ்க்கை என்பது நூறு சதவிகிதம் நல்ல மாற்றத்தை பெறும் ஆக இந்த நாற்பத்தி மூணு ஆண்டுகள் கழிச்சு இப்போ யாருக்காவது சுக்கரதசை நடக்குது மீனராசிலன்னு சொன்னா சுக்கர பகவான் எதுக்கெல்லாம் காரகத்துவம் பெற்றவர் காமம் மோகம் ஆடை அணிகலன்கள் ஜுவல்ஸ் கலை அறுபத்தி நாலு கலைக்கும் உரியவர் அவர்தான் தான் அதில் சினிமா உண்டு டான்ஸ் உண்டு பாட்டு உண்டு எடிட்டிங் உண்டு கேமரா உண்டு ஜேர்னலிசம் உண்டு மீடியா உண்டு எல்லாமே உண்டு டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் எல்லாருக்கும் சுக்கரதை இப்போ மீன மீனராசி அன்பர்களுக்கு சுக்கரதசை நடக்குதுன்னு சொன்னால் உங்களுடைய நேரம் இதுதான் உங்களுடைய நேரம் ஆக மீனராசி அன்பர்கள் வந்து நாற்பத்தி மூணு ஆண்டுகள் கழித்து உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது எழுதி வச்சுக்கோங்க நிச்சயமாக மாறுது சத்தியம் இது தெய்வத்தின் மீது ஆணையாக உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கர பகவான் ஓரளவு சுபத்துவம் பெற்று கோச்சார ரீதியான பலன்கள் ஓரளவு உங்களுக்கு ஆதரிக்கும் போதே கூட இந்த வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றிகளை குவித்து தரும் சாதாரணமான பொசிஷனில் இருந்த நீங்க மிகப்பெரிய உயரத்தில் தனியாக ஒரு வீடு கட்டி மிகப்பெரிய வாகனங்கள் வாங்கி ஒரு சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்த போகிறீர்கள் என்றால் அது மிக ஆக தனிப்பட்ட ஜாதகத்தை கீழே கொடுப்ப வாட்ஸ்அப் நம்பர்ல கொடுத்து கான்டாக்ட் பண்ணுங்க எல்லாத்துக்கும் மேல மீனராசி அன்பர்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானை பிரார்த்தனை செய்ய வேண்டும் குரு காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் வித்மஹி கிருணி ஆத் இந்த மந்திரத்தை சொல்லணும் தவிர ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் சத்யநாராயணனுக்கு பூஜை பண்ணணும் வீட்டில் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து செய்து வரலாம் ஆனால் சத்யநாராயண பூஜை வந்து வீட்லேயே உட்காந்து செய்யலாம் இதை மாதிரி ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும் சார் நம்பிக்கை வைத்தாதான் கடவுள் இதில் ஒரு சின்ன வேடிக்கை என்னை கூட ஒரு பத்திரிகையில் விளம்பரத்தில் ஒரு நேர்காணலில் கேட்டாங்க பகுத்தறிவு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் நான் சொன்னேன் சுவாமி விக்கிரகம் இருக்கு கர்ப்ப கிரகத்தில் அதுக்கு மாலை போட்டா கல்லுக்கு போய் மாலை போடுறீங்களே உங்களுக்கு மூட நம்பிக்கை அறிவில்லையான்னு கேக்குறாங்க ஒரு சிலைக்கு மாலை போடுறாங்களே இறந்தவரோட சிலைக்கு அந்த சிலை என்ன நான் மாலையை மோந்தா பார்க்குது அது என்ன பகுத்தறிவு அந்த சிலை மாலையை மோந்தா பார்க்குது சிலை சென்னையிலேயே அத்தனை செலவு இருக்கு போய் போய் வாரி வாரி பிறந்த நாள் இறந்த நாள் மாறி மாறி வாழ போடுறாங்க அது பகுத்தறிவா இறந்து போகிறவரோட சமாதியில் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுறாங்க அது பகுத்தறிவா அப்போ இந்த மாதிரி ஊரில் நம்ம வாழறோம் அப்போ தெய்வத்தின் மீது நம்பிக்கை யார் வைக்கிறார்களோ அவர்களுக்கு தெய்வம் கண்டிப்பாக பிரத்யட்சமாக கை கொடுக்கும் நம்பாதவர்களுக்கும் கை கொடுக்கும் நீங்கள் நல்லதை பண்ணணும் அதுதான் முக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லதை நினைக்கணும் அதான் முக்கியம் ஆக மீனராசி அன்பர்களே நான் சொன்ன மந்திரத்தையும் நான் சொன்ன விஷயங்களையும் நல்ல எண்ணத்தோடு நீங்க மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் இருந்தாலே மழை வந்த போது குடை ஒன்று உண்டு இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு பகை வந்த போது துணை ஒன்று உண்டு எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு என்ற பாடலுக்கிணங்க மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து நீ தெய்வத்துக்கு பூஜை பண்ண வேணாம் மந்திரம் சொல்ல வேணாம் நீ எந்த கற்பூராத்தையும் நல்லவனா தேடி சாமி இல்லையாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வருவார் நல்லவனா என்ன அர்த்தம் முதல் அடுத்தவனுக்கு தீங்கு நினைக்காத அதுதான் முதல் ஸ்டெப் அடுத்தவனுக்கு தீங்கு நினைச்சா அது பேக் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி நிறைய இருக்கு நமக்கே அந்த தீங்கு வரலாம் இன்னைக்கு நம்ம ஒரு பொசிஷன்ல இருப்போம் கீழே இருக்கிறவங்களை ஏறி மிதிப்போம் நாளைக்கு நம்ம கீழே வர்றதுக்கு நொடி பொழுது ஆகாது அதனால் யாரையும் நம்ம மேலே யாரும் இல்லை நம்ம கீழே யாரும் இல்லை எல்லாரும் ஈக்குவல் தான் ஆக தர்மம் என்பது சனாத்தன தர்மம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரீடம் பாருங்கள் மற்ற மதங்களில் நீ வந்து இது இதை பண்ணணும் அதை பண்ணணும் இந்த கிழமையில் இதை செய்தே ஆகணும் இந்த கிழமையில் இதை செய்தே ஆகணும்னு சொல்லுவாங்க இந்து மதத்தில் எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது இத கட்டாயம் வந்து எதுலையுமே கிடையாது நீ நல்லத மற்றவங்களுக்கு நினை நினைக்க முடியலையா கெட்டத நினைக்காத அதுவே தர்மம் அது இருந்தாலே மீனராசி அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும் இது வருஷம் வரை நீங்கள் பிறந்ததிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் இருந்த எதிரிகள் எல்லோரையும் துவம்சம் செய்து நீங்கள் இமாலய வெற்றி காணப்போகிறீர்கள் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் அன்பு மீனராசி நேயர்களே உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்